உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நாட்டிலே நிலவக்கூடிய சீரற்ற காலநிலை மேலும் வலுப்பெற்று வரக்கூடிய நேரத்திலே இன்றைய காலை பொழுதில் அம்பாறை மாவட்டத்தினுடைய சாய்ந்தமருது பிரதேசத்திலே ஒரு துயரகரமான சம்பவம் பதிவாகியிருந்தது. மழை வெள்ளத்திலே அடித்துச் செல்லப்பட்ட ஒரு சொகுசு காரில் இருந்து மூன்று உயிர்கள் பதை பதைக்க இழக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சாய்ந்தமருது பெரிய பள்ளிவாசல் வீதிக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய வீதியினூடாக பயணித்த இந்த சொகுசு கார் வீதியை விட்டு விலகி வெள்ளத்திலேயே அள்ளுண்டு சென்றதன் அடிப்படையில் அந்த சொகுசு கார் நீரிலே மூழ்கக்கூடிய காட்சிகள் பதிவாகியிருந்தன. அதிலே மூன்று உயிர்கள் பரிதாபகரமாக பறிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வருடத்திலே மாவடிப்பள்ளி பாலத்தினூடாக பயணித்த உளவு இயந்திரம் குடை சாய்ந்ததிலே பல உயிர்கள், பல மாணவர்கள் உயிரிழந்திருந்தமை குறிப்பிட்டத்தை சொல்லக்கூடிய விஷயம். எனவே இன்றைய நாள் அந்த ஒரு வருட பூர்த்தியிலே இப்போது சாய்ந்தமருது பகுதியில் மேலும் மூன்று உயிரிழப்புகள் பதிவாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது நிமிட தேடுதலின் பின்னர் வாகனம் மீட்கப்பட்டிருந்தது. வாகனத்தில் இருந்த மூன்று பேரும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர்கள் உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இது இப்போது சாய்ந்தமருது பகுதியை சோகத்தில் ஆழ்த்திய ஒரு செய்தியாக பதிவாகியிருக்கிறது.
கல்முனை பிரதேசத்தையும் நாவிதன்வெளி பிரதேசத்தையும் இணைக்கக்கூடிய இந்த கிட்டங்கி பாலம் கடந்த வருடத்திலும் அதிகமான வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக இதற்கான போக்குவரத்து முழுமையாக தடைப்பட்டிருந்தது. இன்றைய இந்த காலநிலையின் போது நேற்றைக்கு முன்தினம் முந்த நாளிலிருந்து இந்த பாதை தடைப்பட்டிருக்கிறது. நேற்று முழுமையாக வீதி மூடப்பட்டிருந்தது. எனவே இதனூடாக செல்லக்கூடிய பொதுமக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொண்ட நிலையில் பாதுகாப்பு படையினர் அதே போல நேவி உத்தியோகத்தர்கள் களத்திலே இறங்கி படகு சேவையூடாக அவர்களை மறுகரைக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். ஒரு தடவையில் ஆறு பேர் அந்த படகிலே செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதனூடாக செல்வது இப்போது அதிகமாக காற்று வீசுவதன் காரணமாக அது கூட அபாயமாக இருக்கிறது. எனவே இப்போது கிட்டத்தட்ட நான்கரை அடி ஐந்து அடி அளவிலே இந்த வீதியினூடாக நீர்மட்டம் உயர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடரக்கூடிய காற்று மழை என்பது இன்னும் அதிகமான நீரோட்டத்தை அல்லது நீர்மட்டத்தினுடைய உயரத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதனால் அவதானமாக இருக்குமாறும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதே போல இந்த கிட்டங்கி பகுதியினுடான வெள்ள நிலவரம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்றின் ஊடாக இந்த படகு சேவை கூட சில வேளைகளில் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. படகினுடைய இரண்டு படகுகள் இதனூடாக சேவைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் ஒரு படகு பழுதடைந்த நிலையில் அதனை பழுது பார்க்கக்கூடிய செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த நாவிதன்வெளி கல்முனை இணைக்கக்கூடிய இந்த பிரதான கிட்டங்கி வீதி ஒவ்வொரு வருடமும் இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்படுவது வழக்கம். எனவே இதனூடாக போக்குவரத்தை மேற்கொள்ளக்கூடிய உறவுகள் அவசர தேவைகளின் நிமித்தம் குறிப்பாக வைத்தியசாலைக்கு செல்வது அல்லது அத்தியாவசிய சேவைகளை பூர்த்தி செய்ய கொள்ளக்கூடிய விதத்தில் அவர்களுடைய பயணங்கள் இப்போது படகு சேவையூடாக ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அங்கிருந்து ஒவ்வொருவரும் சொல்லக்கூடிய விஷயம், இந்த படகினூடான பயணம் கூட ஆபத்தானது, பாதுகாப்பானது அல்ல. எனவே முடிந்த வரையில் இந்த பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நேவி உத்தியோகத்தர்கள், நேவி படையினர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடந்த வருடமும் இவர்களுடைய சேவை மகத்தானதாக இருந்தது இந்த பகுதியை பொறுத்தவரையில். எனவே தொடர்ச்சியாக அவர்களுடைய பாதுகாப்பான பயணத்தை அவர்கள் இப்போது பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் காற்றினுடைய வேகம் படிப்படியாக அதிகரித்து வருவதன் காரணமாக இந்த பயணம் மீண்டும் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய மாலை பொழுதாகிற போது இந்த படகு சேவை கூட நிறுத்தப்பட இருக்கிறது. எனவே நாளைய காலை பொழுதில் மீண்டும் படகு சேவை ஆரம்பிக்கப்படலாம். அதுவும் நிலைமையை பொறுத்து தான் சொல்லக்கூடியதாக இருக்கும். இப்போதைய நிலைமையின் அடிப்படையிலே இந்த இடத்திலே வந்து நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் திருமதி ராகுலநாயகி சஜேந்திரன் அவர்கள் கடமைக்கு செல்லுவதற்காக இந்த இடத்துக்கு வருகை தந்திருந்தார். எனவே அவர் இந்த இடத்தினுடைய நிலைமைகளை ஆராய்ந்து அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், இங்கு இருக்கக்கூடிய அனர்த்த முகாமைத்துவ பிரிவினருடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கிறது, இப்படியான பல விஷயங்களை வந்து அவர் ஆராய்ந்திருந்தார். அதே போல மிக முக்கியமாக அவரும் சொல்லக்கூடிய விஷயம், அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டும் வெளியில் வாருங்கள், இல்லை என்று சொன்னால் தயவு செய்து இந்த படகு போக்குவரத்தினூடாக பயணம் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லியிருந்தார். எனவே நாவிதன்வெளி பிரதேச செயலாளர், அதே போல பிரதேச திட்டமிடல் பணிப்பாளர், அதே நேரத்தில் ஏனைய அலுவலக உத்தியோகத்தர்கள் படகு சேவையூடாக சென்று மறுகரையில் இருக்கக்கூடிய நாவிதன்வெளி பிரதேச செயலகத்தில் தங்களுடைய சேவைகளை முன்னெடுத்திருந்தார்கள். அதே போல கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் திரு டி ஜே அதிசயராஜ் அவர்களும் அந்த இடத்தில் நடைபெறக்கூடிய மக்கள் சேவை தொடர்பாக கண்காணிப்பதற்காக, அதே நேரத்தில் இந்த சேனைக்குடியிருப்பு பகுதியிலிருந்து துறவந்தியமேடுக்கு செல்லக்கூடிய பாதை முற்றுமுழுதாக தடைபட்டிருக்கிறது. எனவே அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கான சேவைகளை வழங்குவதற்காக அவருடைய பயணம் இந்த இடத்திலே அமைந்திருந்ததும் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. கடந்த வருட வெள்ளத்தோடு ஒப்பிடுகிற போது இன்னும் அந்த அளவுக்கு நீர்மட்டம் உயரவில்லை. கிட்டங்கியை பொறுத்தவரையில் கடந்த வருடத்திலே எங்களுடைய இந்த கிட்டங்கி பிள்ளையார் ஆலயத்தை தாண்டி இந்த கடைகள் இருக்கக்கூடிய பகுதி, அதே போல இந்த வீதியினுடைய நீண்ட தூரம் நீர்மட்டம் உயர்ந்து பரவி சென்றது. ஆனால் இன்று வரையில், இன்று மாலை பொழுது வரையில் அந்த அளவுக்கு நீர்மட்டம் உயரவில்லை. இப்போது எங்களுடைய பழைய பாலத்திற்கு கீழாகத்தான் நீர்மட்டம் சென்று கொண்டிருக்கிறது. பழைய பாலத்துக்கு மேலாக கூட நீர்மட்டம் உயரவில்லை. ஆனால் காற்றினுடைய வேகம் காரணமாக இந்த பயணம் பாதுகாப்பற்றது என்று சொல்லி பலமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே முடிந்த வரையில் பாதுகாப்பற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வது எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நல்லதாக இருக்கும். இதிலே அதிகமான பல்கலைக்கழக மாணவர்கள் விடுமுறை காரணமாக வீட்டுக்கு செல்வதற்காக வருகை தருவதை காணக்கூடியதாக இருந்தது. எனவே முடிந்த வரையில் நீங்கள் பல்கலைக்கழக விடுதிகளில் பாதுகாப்பாக தங்க முடியுமாக இருந்தால் தங்கிவிட்டு காலநிலை ஓரளவுக்கு சீரானதும் உங்களுடைய இடங்களுக்கு செல்வது சிறப்பாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். காரணம், இந்த பயணம் கூட உங்களுடைய பயணத்தில் பாதுகாப்பாக இருக்காது என்ற அடிப்படையில் ஒரு சில மாணவர்களை நாங்கள் இன்றைய காலை பொழுதிலே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் பலரும் இந்த இடத்தில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பாதுகாப்பு படையினர், போலீசார் என்று சொல்லி பலரும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த வீதியினூடான போக்குவரத்து முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டு இப்போது படகு சேவை மட்டுமே நடைபெறுவதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கிறது.
கிட்டங்கியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நான்கு அடிக்கு மேலாக வெள்ள நீர் பாய்ந்து செல்வதன் காரணமாக வேகமான நீரோட்டம் காணப்படுகிறது. ஆனாலும் இருபுறமும் அந்த பாலத்தை அண்டிய பகுதியிலே வந்து ஆத்து வாழைகள் சல்வேனியா அடைத்திருப்பதன் காரணமாக பாலத்தின் கீழான நீரோட்டம் குறைவாகவே இருக்கிறது. கிழக்கு பகுதியிலேயே நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்று தாழ்வு மண்டலம் இப்போது இன்னும் வலுப்பெற்றிருப்பதாக அறிய கிடைக்கிறது. எனவே இந்த வலுப்பெற்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சில வேளைகளில் எதிர்வரும் பன்னிரண்டு மணித்தியாலங்களுக்குள் அது சூறாவளியாக உருமாறலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது வீசக்கூடிய பலத்த காற்று மணித்தியாலத்துக்கு எழுபது கிலோமீட்டர் என்கின்ற வேகத்தை கடந்து வீசுகிற போது அது சூறாவளியாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றுக்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பான இடங்களை நீங்கள் தேடிக்கொள்வதும் சிறப்பாக இருக்கும். அதைவிட மிக முக்கியமாக இப்போது இந்து சமுத்திரத்தின் மத்தியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிலநடுக்கம் பாரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆறு தசம் ஆறு ரிக்டர் அளவிலே அந்த நிலநடுக்கம் பதிவாகியிருந்தது. எனவே இலங்கைக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை என்று சொன்னாலும் அது கூட இரவு நேரத்தில் என்ன விதமாக மாற்றம் காணும் என்பது தெரியாது. கடலினுடைய பகுதிகள் மிக மிக கொந்தளிப்பாக பல இடங்களில் கடல் அரிப்புகள் ஏற்பட்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருப்பதன் காரணமாக கடல் அருகில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகர்வது கூட இந்த தருணத்தில் பொருத்தமானதாக இருக்கும்.